ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாராமன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகர் செய்யக்கூடிய வழிபாடு என்ன, பரிகாரங்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு சனி சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகர் ஆரம்ப நிலையில சொந்த தொழில் செய்ய வச்சு அது மூலமாக கடனை உருவாக்கி தங்க நகைகளை கொண்டு போய் அடகு வச்சு அது மூலமாக கடனை உருவாக்கி கஷ்டப்பட்டு பிற்காலத்தில் வந்து இழந்து போன அனைத்துமே வந்து வாழ்க்கையில் சம்பாதிச்சு வாழ்க்கையில் ஜெயிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்தின் வெளிப்பாடு. இந்த அமைப்பு வந்து எல்லாருக்கும் சரியாக பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா அவரவர் ராசி இலக்கணப்படி இந்த குருவும் சனியும் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது சார்ந்த விஷயத்திலையும் மிகப்பெரிய ஒரு தோல்வி, ஒரு இழப்பீடு, ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அவரவர் ஜாதகத்தில் வந்து அந்த குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஏதோ ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் அது உங்களுடைய குடும்பம் வம்சமாக இருக்குமே தவிர வெளியே இருந்து வராது. சரி, குருனா என்ன? காலதெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய தெய்வத்திற்கு உண்டான கிரகம். அதே சமயத்தில் சனி பகவான் வந்து இறந்தவங்களுக்கு கர்ம காரியங்களை சரியா செஞ்சியாடா செய்யலையா, செய்ய போறியா செய்ய மாட்டியா அப்படிங்கிற கேள்வி கேட்கறதுக்கு உண்டான கிரகம். இந்த இரண்டு கிரகமும் ஒன்றா சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்து கடனை உருவாக்கி நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கும். அதே சமயத்தில் சொத்து சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபங்களும் அதிகமாக இருக்கும். சொத்து உங்களுக்கு நிறைய இருக்கும், தொழில லாபங்களும் இருக்கும், கடனும் இருக்கும். அப்போ சொத்து நிறைய இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கும். உங்கள் குழந்தைகள் வந்து உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை இல்லாத சூழலையும் கொடுக்கும். ஆண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தை உங்கள் கண்ணெதிரே அந்த சொத்து சார்ந்த விஷயத்தை வந்து விற்று அதை அந்த குழந்தை கஷ்டப்பட்டு அதை விற்று உங்களுடைய வம்சமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து மிச்சம் இல்லாத சூழலையும் உருவாக்கும். நீங்கள் உங்களுடைய கர்மாவை கழிக்காத பட்சத்தில். சரி, இந்த குழந்தைகளுக்கு ஒரு சுபமான ஒரு நிகழ்ச்சியை நோக்கி நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் நகரீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே அப்படியே வந்து குரு பகவான் என்று சொல்லக்கூடிய உங்கள் கௌரவத்தை சனி பகவான் அங்கே கல்யாணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக தாமதப்படுத்துவார், தடை ஏற்படுத்துவார், தள்ளி கொண்டே போவார். சரி, குழந்தைகளுக்கு வந்து ஒரு கல்வி சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே கல்வியிலையும் தடை இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காக நீங்கள் போராடிங்கன்னா வேலையிலையும் தடை இருக்கும். நல்ல வேலை இருக்காது, வேலை இருந்தால் திருப்தி இருக்காது, நல்ல வேலையில் அமர்ந்தால் சம்பளம் சரியாக இருக்காது, வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதோட போனால் பரவாயில்ல, வேற என்னப்பா நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சொத்து சார்ந்த விஷயங்கள் நீங்கள் நிறைய சேர்த்து வச்சுருப்பீங்க. அந்த சொத்து சார்ந்த விஷயத்தை கண்ணெதிரே அந்த குழந்தை வந்து விரயம் பண்ணிக்கொண்டே இருக்கும்.
மனசு அப்படி உங்களுக்கு பதக்கும். இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சோம், ஒரு நல்ல சொல்லி கேட்காத ஒரு பிள்ளையை பெற்று எடுத்துட்டோமே, இதனால் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இழந்த நம்ம சம்பாதிச்ச சொத்தெல்லாம் அந்த குழந்தை அழிச்சிருமோ என்னன்னு தெரியலையேன்னு உங்கள் மனசை பதக்க வைக்கும். அதே சமயத்தில் சில பேர் குழந்தை இல்லாத நிலைமை இருக்கும், சொத்து நிறைய இருக்கும், அந்த சொத்துல பிரயோஜனம் இருக்காது. சொத்து நிறைய இருக்குது, குழந்தையும் இருக்குன்னா அந்த குழந்தை சொத்தை வந்து உங்கள் கண்ணெதிரே அது வந்து விரயம் பண்ணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்தும் இருக்காது, குழந்தைகளும் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சுப காரியத்துக்காக நீங்கள் காசு பணத்துக்காக நீங்கள் போராடுற சூழ்நிலையும் உருவாக்கும். அவரவர் ஜாதகப்படி இந்த குரு பகவானும் சனி பகவானும் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது தகுந்தாற் போல உங்களுடைய கர்மா அங்கே வெளிப்படும். அப்போ இந்த கர்மாவை நம்ம எப்படி கணிக்க முடியும், இதனுடைய வெளிப்பாடின் வேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் பிரமகத்தி தோஷம். பிரமகத்தி தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கும். சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே இருக்காது. குழந்தைகள்லாம் நல்ல சிறப்பான குழந்தையாக இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு உண்டான சூழல் உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு பணம் இருக்காது. எல்லாமே இருக்குது, கார் இருக்குது, வண்டி இருக்குது, வாகனம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லா காசு பணம் எல்லாமே இருக்குது. ஆனால் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரே சண்டையாக இருக்குது, என் குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அவரவர் வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்கள், இந்த அமைப்பு இருக்காண்டு துல்லியமாக இருக்கும். ஏன்னா நான் சொல்கிற பலன் பரிகாரங்கள் எல்லாமே என்னுடைய கருத்து அல்ல, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ இந்த பிரமகத்தி தோஷம் வந்து இப்படித்தான் செயல்படுமா, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீர்வு இல்லாத ஒரு விஷயத்தை இறைவன் உங்கள் ஜாதகத்தில் வைப்பதில்லை. சரியாக தேர்ந்தெடுக்கணும், அவ்வளோதான். சரி, இந்த அமைப்புப்படி உங்கள் ஜாதகப்படி சனி பகவானும் குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி, இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன், இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு முன்னால் பிறந்து இறந்து போன வம்சாவளியினர், முன்னோர்கள், மூதாதையர்னு சொல்கிறோம்ல, இந்த இரண்டு, அதாவது இஷ்ட தெய்வமும் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனும் உங்களுடைய முன்னோர்களும் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு சேர சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பொருள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, இஷ்ட தெய்வம், நீங்கள் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, உருவம் இருந்தது உருவம் இல்லை, வெறும் விளக்கு மட்டும் தான் போட்டு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கர்ம கடனை நீங்கள் கழிக்க வேண்டும். என்ன கடன்? கர்மம்னா என்ன? இறந்து போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? முட்டை போடுற மாதிரி. இஷ்ட தெய்வங்களுக்கு முருகனாக இருக்கட்டும், முத்தாரம்மனா இருக்கட்டும், மாரியம்மனா இருக்கட்டும், சமயபுரம், வடபத்திரகாளியம்மன், காளியம்மன், எந்த அம்மன் தெய்வங்கள், சிவன் தெய்வங்கள், அதே சமயத்தில் என் கால பைரவர், பெருமாள் தெய்வம், எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. எந்த தெய்வத்திற்காக ஒரு தெய்வத்திற்கு இஷ்டப்பட்டு வழிபாடு செய்கிற தெய்வத்திற்கு வருஷத்தில் ஒரு தடவை ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய தோஷமும் நிவர்த்தி ஆகும், உங்கள் குழந்தைகளுடைய திருமண தோஷம் உள்பட உங்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய அந்த தோஷம் அனைத்துமே நிவர்த்தியாகி அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து யோகமாக செயல்பட சூழலை உருவாக்குவான். இது பிரபஞ்ச கணக்குப்படி. அதே சமயத்தில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கும் இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வத்துக்கும் நம்ம பரிகாரம் எடுத்துடுறோம், ஓகே. ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்தானத்தில் இருக்கோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு நெருக்கடி இன்னும் வராமல் இருக்கணும்னா உங்களுடைய வம்சத்தில் உள்ள முன்னோர்களுக்கு சரியாக திதி தர்ப்பணங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சரி, இதை ஒரு பக்கம் நம்ம செஞ்சாச்சு, இதை செஞ்சால் மட்டும் போதுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி அல்ல. உங்கள் ஜாதகப்படி இந்த சனி பகவானும் குரு பகவானும் ராசி லக்கணப்படி ஏதோ ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பாங்கல்ல, அந்த இரண்டு ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமும், அப்போ சனி பகவானுக்கு 2 ஸ்தானம், குரு பகவானுக்கு 2 ஸ்தானம், ஆக மொத்தத்தில் 4 ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து தான் இந்த 2 கிரகமும் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இங்கே ஒரு பக்கம் இருக்குது. அது சார்ந்த விஷயத்திலையும் சரி, சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு என்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்காங்களோ அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிறதுல வந்து தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்தி நெருக்கடிகளையும் உருவாக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குழந்தைக்கும் இருக்கும். உங்கள் குழந்தைக்கு மட்டுமல்ல, பேரம்பேத்திகளுக்கும் தொடரும். அப்போ தொடராமல் இருக்கன்னா யாருக்கு இருக்கோ அவங்க நீங்கள் இந்த ஜென்மத்திலேயே அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதியாகி, சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 8ஆம் அதிபதியாகி இந்த குரு சனி சேர்ந்திருந்தால் நீங்கள் வந்து குலதெய்வம் கோவிலில் போய் மொட்டை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதே இந்த 2 கிரகங்களும் 9ஆம் இடத்தோடு தொடர்பில் இருந்தால் இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு, எந்த தெய்வத்துக்காக ஒரு தெய்வத்துக்கு வருஷத்துல ஒரு தடவை முடி காணிக்கை கொடுப்பது உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம். அதே சமயத்தில் குலதெய்வத்துக்கும் அதிபதியான குலதெய்வ ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து இஷ்ட தெய்வ ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து அந்த கிரகம் 2 கிரகமும் வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்தால், 4ஆம் இடங்கிற தாய், அப்போ நீங்கள் தாய் வழியில உள்ள குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் போய் முடிகாணிக்கை கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம என்ன நினைப்போம், 5ஆம் இடம் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் நம்ம போவோம், அங்கே 4ஆம் அதிபதி எட்டி பார்த்து கொண்டிருப்பார். 4ஆம் இடத்து அதிபதி நட்சத்திர சாரங்கள்ல இந்த 5ஆம் அதிபதி இருக்கும்போது தாய் வழி குலதெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அவங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அங்கே போனால் தான் அவங்க கர்மா கழியும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அப்பா வழி குலதெய்வம் மட்டுமே தெய்வம், மற்ற தெய்வம் தெய்வம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்பா வழியை மட்டுமே பிடிச்சிட்டு இருக்கோம். அப்பா வழி குலதெய்வம் அப்படிங்கிறது வலது கையாக இருந்தால் தாய் வழி குலதெய்வம் அப்படிங்கிறது இடது கை. இரண்டையும் நீங்கள் ஒரு சேர சேர்க்க வேண்டும். சில பேருக்கு தந்தை வழி குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கடன் உருவாகும், சில பேருக்கு தாய் வழி குலதெய்வங்களுக்கு போனால் கடன் உருவாகும். அப்போ நம்ம ஜாதகப்படி இந்த கிரகங்கள் வந்து என்ன தன்மையில இருக்குங்கிறது தெரிஞ்சு நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல உங்கள் மொட்டையிலை முடியை காணிக்கை கொடுக்கும் பொழுதுதான் உங்கள் கர்மா கழியும், இந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும்.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கும், வருமான ஸ்தானத்தில் இருக்கும். அப்போ வருமானம் வரணும்னா இந்த இரண்டு கிரகமும் ஒன்று 9ஆம் அதிபதியாக இருப்பார் சனி பகவான், இங்கே குரு பகவான் 5ஆம் அதிபதியாக இருப்பார். அப்போ 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்திற்கும் 9ஆம் இடம் என்று சொல்லி இஷ்ட தெய்வத்திற்கும் போய் நீங்கள் பூமுடி கொடுக்க, நீங்கள் மொட்டை போட்டு வழிபாடு செய்யும் போது தான் வருமானம், குடும்பம், பொருளாதாரம் இதெல்லாம் சிறப்பாக வரும். சில பேருக்கு 6ஆம் இடத்துல போய் இந்த குரு சனி சேர்க்கை இருந்தால் கடன் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அவதிக்குள்ளாக இருக்க சூழ்நிலை உருவாகும். குருவால் வரக்கூடிய கௌரவங்கள் கேள்விக்குறியாகவே இருக்கும். அடிக்கடி கடனால் அவதிப்பட்டே இருப்பீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த எதுவுமே இல்லையப்பான்னா உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்காது. இதே அமைப்பு அப்போ இந்த ஆறாம் இடத்துல இந்த அமைப்பு இருக்கும்போது அங்கே 5ஆம் அமைப்பு தொடர்பு கொண்டால் குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் மொட்டை போடுவதும், அங்கே 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் மொட்டை போடுவதும், அந்த 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்தோடு தொடர்பு இருந்தால் தாய் வணங்கிய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் மொட்டை போடும்போது உங்கள் பரிகாரம் சக்சஸ் ஆக மாறும். குழப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்றது குழப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி ஒருக்கா ரிவர்ஸில் கேளுங்க, புரிஞ்சிடும். நம்ம எல்லாருமே வந்து என்னன்னா ஒரே செம்பரியாடு கூட்டம் மாதிரி ஒரே ரூட்ல போயிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கை ஜெயிக்கிறதே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கும். ஒவ்வொருத்தரும் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத அந்த கிரகங்கள் சுட்டி காட்டும். அம்மா வழி குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும்னா நீங்கள் அதைத்தான் வழிபாடு செய்யணும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த ஜீவன் முடியும் வரை. அப்பா வழி குலதெய்வத்தை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும், அதுக்கு தான் மொட்டை போடணும்னா நீங்கள் அங்கே போய் செய்யும் போது தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். அப்பா வழியும் இல்லை, அம்மா வழியும் இல்லை, மனைவி வழியில் கணவர் வழியில் உள்ள குலதெய்வம் கோவிலில் போய் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், அதாவது குருவும் சனியும் 11ஆம் இடத்தில் இருந்தால், 5ஆம் அதிபதி தொடர்பு வாங்கி 11ஆம் இடத்தில் இருந்தால் அது மனைவி ஸ்தானத்துக்கு குலதெய்வமாக வரும், கணவர் ஸ்தானத்துக்கு குலதெய்வமாக வரும். அப்போ கணவர் வழியுள்ள குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு தோஷம் கழியும். நம்ம குலதெய்வம் அப்படின்னா நேரே அப்பா வழி மட்டும்தான் குலதெய்வம், மற்றதெல்லாம் தெய்வம் இல்லைன்னு சொல்லி அந்த தெய்வத்தை மட்டுமே பிடிக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில தோக்குறோம். காரணம், உங்கள் ஜாதகம் செயல்படாது, அந்த தெய்வங்கள் போனால் வரம் கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் 12 கட்டத்தில் கிரக அமைப்புகள் என்ன என்ன அமைப்பில் இருக்கோ அந்த அமைப்புகளை நீங்கள் செயல்படுத்தாமல் நீங்கள் ஒரு விஷயம் சாதிக்க முடியாது. குலதெய்வத்தை இந்த ஜாதகர் வழிபாடு செஞ்சாதான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும்னா அங்கே குலதெய்வ வழிபாடு அங்கே அந்த கிரகத்தின் தன்மையால் அங்கே சுட்டி காட்டப்படும். சுட்டி காட்டுற தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து 5ஆம் இடம். அந்த 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால், 4ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால் தாய் வழி குலதெய்வம். 9ஆம் இடத்தோடு தொடர்பு இருந்தால் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். ஆனால் அந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். 4ஆம் அதிபதி பார்வை பெற்றிருந்தால் தாய் வழி குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யணும்.
அதில் 11ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டிருந்தால் நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவர் மற்றும் மனைவி வழியில் குலதெய்வம் கோயிலையும் வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் அந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எங்கெங்கே தொடர்பில் இருக்குங்கிறது தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் போய் வழிபாடு முறைகளை செய்யும் பொழுதும் உங்கள் காணிக்கையை நீங்கள் செலுத்தும் போது தான் இந்த ஜாதகம் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூழலை நோக்கி இந்த கிரகங்கள் இடம் கொடுக்கும். இந்த கிரகங்கள் வழி கொடுத்தா தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். குலதெய்வம் கோயில் போனால் கடன் வருதுங்கிறோம். ஏன் வருது? நம்ம சரியான குலதெய்வத்தை பிடிக்கலை. உங்கள் ஜாதகப்படி எந்த குலதெய்வத்தை செய்யணும்னு தெரியாமல் நம்ம செஞ்சிட்டோம். பொள்ளாச்சியில் இருந்து நீங்கள் கோயம்புத்தூர் போனோன்னா கோயம்புத்தூர் வண்டியில் ஏறினா தான் கோயம்புத்தூர் போய் இறங்க முடியும். நான் சென்னை வண்டியில் ஏறிட்டேன் அப்படின்னாச்சுன்னா சென்னைக்கு தான் போகுமே தவிர கோயம்புத்தூர் போகாது. அப்போது கிரகங்கள் தவறு அல்ல, நம்ம தவறு. நம்ம சரியான ரூட்டை பிடிச்சி போகலை அப்படிங்கிறதான் உண்மை. யார் ஒருவர் சரியான ரூட்டை பிடிச்சி உங்கள் ஜாதகப்படி கிரக அமைப்புப்படி சரியான ரூட்டில் அந்த கிரகங்கள் என்ன சுட்டி காட்டுதுன்னு தெரிஞ்சு செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தோல்வியே இருக்காது. அப்போ இந்த குருவும் சனியும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருந்தால் குழந்தைகளுக்கு பிரச்சனை கொடுக்கும், நோயை கொடுக்கும். 8ஆம் இடத்துல இருந்தால் குழந்தைகளுக்கு பெரும் கடனை உருவாக்கும், உங்களுக்கும் கடனை உருவாக்கும். 10ஆம் இடத்துல இருந்தால் சொந்த தொழில் செய்ய வச்சு, ஆல்ரெடி குரு சனி சேர்க்கை சொந்த தொழில், 10ஆம் இடத்துல இருந்தால் சொந்த தொழில் செய்ய வச்சு அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தி ஏன்டா செய்ய வச்சுன்னு நினைக்க வைக்கும். அப்போ இந்த இரண்டு அமைப்பு, இந்த கிரகங்கள் வந்து எங்கே எங்கே தொடர்பில் இருக்கோ, என்னென்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கோ, அது சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு யோகமாக அந்த கிரகங்கள் கொடுக்கணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய கர்மாவை கழிக்க வேண்டும். நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் ஜாதகத்தை வந்து அருகில் இருக்கிற ஜோதிடத்தை கொடுத்து குரு சனி சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. இருக்குதா? எந்த கிரகத்தோடு எந்தெந்த ஸ்தானத்தோடு தொடர்பு இருக்குன்னு பாருங்க. 4ஆம் இடமா தாய் வழி, 5ஆம் இடமா குலதெய்வம். 5ஆம் இடத்து அதிபதியாக வந்தால் தாய் வழி குலதெய்வம், 4ஆம் இடம் தொடர்பு வந்தால். 5ஆம் இடத்து அதிபதியாக வந்து அவர் 9ஆம் அதிபதி சேர்ந்திருந்தால் இஷ்ட தெய்வம், அப்பா வழி குலதெய்வம். இப்படி சரியாக நீங்கள் தேர்ந்தெடுத்து சரியான ரூட்டில் போய் உங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? காலதேவ கணக்குப்படி குரு 9ஆம் அதிபதி, அதே சமயத்தில் 12ஆம் அதிபதி மீனராசிக்கு அதிபதி, மோட்சத்துக்கு உண்டான கிரகத்துக்கும் அதிபதி. அப்போ இறந்தவங்களுக்கும் இஷ்ட தெய்வமான வழங்கக்கூடிய தெய்வத்திற்கும், இறந்தவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? மொட்டை போடுவோம்ல, அது மாதிரி நீங்கள் வந்து இஷ்ட தெய்வத்திற்கு குரு பகவானும் சனி பகவானும் என்ன தொடர்பு இருக்கிறாங்களோ அதை கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் பூமுடி கொடுக்க மொட்டை போட போட உங்கள் கர்மா கழியும், பிரமதி தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் சனி பகவான் காலதேவ கணக்குப்படியே கர்மாதிபதி, அவரே லாபாதிபதி. அப்போ இந்த 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, அப்போ பாக்கியாதிபதி, கர்மாதிபதி, லாபாதிபதி, விரையாதிபதி 4 கிரகம் ஒன்றா சேர்ந்திருக்கும் போது நீங்கள் சரியான ரூட்டை கரெக்டாக பிடிச்சி போகலன்னா உங்களுடைய லாபங்கள் விரயமாக மாறும், உங்கள் தொழில் அப்படிங்கிறது விரயமாக மாறும், உங்கள் கர்மா இங்கே பிரமதி தோஷமாகவே செயல்பட்டு கொண்டே இருக்கும். எவ்வளவு சொத்து இருந்தாலும் ஜீரோ பண்ணிப்படும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாதகரோட கர்மாவை கழிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோதான் சொத்து வச்சிருந்தா, 100 ஏக்கர் சொத்து வச்சிருந்தா கூட உங்கள் கண்ணெதிரையே உங்கள் காலம் முடிவதற்குள்ளே உங்கள் குழந்தைகள் அந்த சொத்து சார்ந்த விஷயத்தை சின்ன பண்ணாமாக்கிடுவாங்க. அப்போ நம்ம மனம் வேதனைப்படும் பார்த்தீங்களா? அதுக்கு நீங்கள் வேதனைப்படாமல் இருக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கும் தோஷம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். 2 வருஷம் ஒரு தடவை நீங்கள் ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போய் மொட்டை போட்டு வந்துட்டீங்க, இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போய் மொட்டை போட்டு வந்துட்டீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் மொட்டை போட போகிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார ஏற்றங்கள் இருக்கும், குழந்தைகளால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது. இந்த பிரமகத்தி தோஷம் தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். ஏன் இந்த பிரமகத்தி தோஷம் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுக்குது? கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். நம்ம வணங்கக்கூடிய ஸ்ரீராமன் வந்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வமாக வணங்கக்கூடிய நம்ம தெய்வம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர் வந்து ரிஷி பிண்டம் என்று சொல்லக்கூடிய ராவணேஸ்வரனை வதம் செய்கிறார். வதம் செய்த உடனே அவருக்கு வந்து பிரமகத்தி தோஷம் அப்படிங்கிறது பிடிச்சிக்கிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சுவாமி என்று சொல்லக்கூடிய சிவன் ஆலயத்தை வந்து உருவாக்குறார். உருவாக்கி ராமன் உதவியோடு அங்கே சீதாதேவி உதவியோடு அங்கே அந்த கோவிலை உருவாக்கி பிரமகத்தை தோஷத்தை கழிக்கிறார். கழிச்சிட்டு போய் அவர் அப்படியே போய் அரசாட்சியில் போய் உட்கார்றார். அங்கே மனைவியை பிரிகிறார். மனைவியை பிரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளே ஒரு காலகட்டத்தில் தன் தந்தையை எதிர்த்து நிற்கிற சூழலையும் அங்கே உருவாக்குது. இது பிரமகத்தி தோஷத்தின் வெளிப்பாடு. அப்போ இந்த கடவுளாக இருக்கிற தெய்வமே வந்து மனித அவதாரம் எடுத்து மனிதனாக பிறந்து பூமியில மண்ணை மிதித்து அங்கே ஒரு உயிரை கொன்று அதுலேயே தோஷத்தை அவருக்கே தோஷத்தின் வெளிப்பாடு இவ்வளவுக்கு வேலை செய்யும் போது நம்மளுக்கு வேலை செய்யாதா என்ன? கண்டிப்பாக செய்யும், கண்டிப்பாக செய்யும். ராமன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாட்சியில் இருக்கிறாரு, கூடவே இருக்கிறதுக்கு சீதா தேவி கிடையாது. தன் குழந்தைகள் வந்து காட்டில் இருக்கிறாங்க, மனைவி காட்டில் இருக்கிறாங்க, இவர் மட்டும்தான் அரசாட்சி செய்கிறார். அப்போ இது பரிகாரம் செய்யறதுனால நான் எப்படி சக்ஸஸ் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இறைவன் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனாக பிறந்தால் அனைவரும் இந்த விதி பூமியில உள்ள அனைத்து விதிமுறைக்கும் கட்டுப்பட்டவங்க தான்ப்பா. இந்த கர்மா கட்டுப்பட்டு தான் எதாக இருந்தாலும் நடக்கும். நான் மனித கடவுளாக இருந்தால் கூட இந்த கர்மாவை கட்டுப்பட்டு இந்த பிரமகத்தி தோஷம் என்று சொல்ல விஷயத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கர்மாவை சரியாக கழிச்சிட்டு வாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க வாழ்க்கையில். இதைத்தான் நான் அதுலேருந்து உணர்றேன். சரி, இது இவரை மட்டும்தான் அந்த அமைப்பு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு திருமணம் நடக்கிற காலங்களில், நம்ம சிவனுக்கு வந்து திருமணம் நடக்கும் காலங்களில் வந்து புரோகிதராக இருந்து பிரம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடத்தி வைக்கிறார். நடத்தி வச்ச உடனே குரு தட்சணை கொடுக்கணும் பிரம்மாவுக்கு. பிரம்மாவுக்கு வந்து சிவன் குரு தட்சணை கொடுக்குறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, அப்போ அந்த காலகட்டங்களில் வந்து பிரம்மதேவனுக்கு 5 தலை உண்டு. அப்போ அவர் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் வந்து 4 திசையில இருந்து நான்முகனுக்கு நம்ம தட்சணை கொடுத்துருவோம் சொல்லி 4 திசையிலிருந்து கொடுக்கிறார். ஆனால் பிரம்மதேவனுக்கு இருப்பது 5 தலை. அப்போ ஒரு தலையில உள்ள அந்த பிரம்ம முகத்துக்கு வந்து இவர் வந்து தட்சணை கொடுக்க முடியல அப்படிங்கும்போது அவர் எகத்தாளமாக சிரிக்கிறார். சிரிக்கும் போது 5 தலை இருக்கிறனால தானப்பா இவ்வளோ சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லி கோபத்தில் என்ன பண்ணுறாருன்னா சிவன் வந்து பிரம்மதேவன் தலையை பிடுங்கி கையில் எடுத்துடுறாரு. எடுக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே பிரம்மகத்தி தோஷம் சிவபெருமானுக்கே பிடிக்குது. அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்ச அந்த காரணத்தினால வந்து சிவபெருமானே வந்து, சரிங்களா, இது வந்து வரலாறு உங்களுக்கு படித்தா புரியும். சிவபெருமானே வந்து வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறார். பிரம்மகத்தி தோஷத்தின் வெளிப்பாடு. அப்போ பிரம்மகத்தி தோஷம் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு வந்து கடவுளுக்கே இந்த அமைப்பு அப்படிங்கும்போது மனிதராக நாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. பச்சி செய்யும், சரிங்களா? ஏண்டா பிறந்தோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா குருசனி சேர்க்கை தொழில் அப்படி ஆகா ஓஹோ ஓஹோ. என்னுடைய அனுபவத்துக்கு நான் என்ன வருதோ அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். குரு சனி சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகர் ஒரு காலகட்டத்தில் நான் சொல்கிற பலனை அனுபவிக்காமல் கிராஸ் பண்ண முடியாது. தொழில் வளர்ச்சி இருக்கும், தொழில் லாபங்கள் இருக்கும். 10,000 ரூபா முதல் போட்டிருப்போம், டெய்லி 1000 கிடைக்கும், சரிங்களா? 10 லட்சம் முதல் போட்டிருப்போம், டெய்லி 10,000 சம்பாதிப்போம். இல்லைன்னு சொல்லலை, அதை அனுபவிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பிரச்சனை. கடன் உருவாகும், கடன் உருவாகிட்டே இருக்கும். குருன்னா என்ன? கௌரவம், அந்தஸ்து. குருனா குழந்தைகள், குருனா என்ன? உங்கள் வம்சம், உங்களுடைய டிஎன்ஏ, உங்கள் டிஎன்ஏ வந்து அந்த குரு, அந்த வம்சம் வந்து வளராது. சனி இதையும் தாமதப்படுத்தும். கர்மாவை கழிடா, அதுக்கப்புறம் உனக்கு உன் குழந்தையை தரேன். கர்மாவை களி, அதுக்கப்புறம் வம்சத்தை விருத்தி பண்ணுறேன். கர்மாவை களி, அதுக்கப்புறம் வந்து உனக்கு கௌரவத்தை தரேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறதான் இந்த சனி பகவான். ஏன்னா காலதேவ கணக்குப்படி அவர் கர்மாதிபதி, அவரே லாபாதிபதி. இல்லை நீ கர்மாவை கழிக்கலைன்னா நீ உனக்கு லாபத்தை கொடுப்பேன், பிடுங்கி லாபத்தை கொடுத்துட்டு அந்த லாபத்தை போதான் நான் அடுத்தவங்கள்ட்ட பிடுங்கி கொடுப்பேனே தவிர ஒன்றும் அனுபவிக்க விட மாட்டேன் அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்த விஷயம். எனக்கு வந்து குரு பகவான் வந்து சனி பகவானை மறைமுகமாக 9ஆம் பார்வையில் பார்க்குற மாதிரி வரும். நான் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்ன உணர்ந்துட்டு இருக்கிறேன், என்னென்ன எனக்கு நடக்குங்கிறது எனக்கு நல்லா தெளிவாக தெரியும்ல. அப்போ ஒரு 7 சனியும் அஷ்டம சனியும் வரும்போது இந்த குரு சனி இருக்கிறவங்க வந்து வாழ்க்கையில வந்து செக் பண்ணி பாருங்க. சொந்த தொழிலில் வந்து நீங்கள் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏண்டா அப்படிங்கிறத அந்த நேரத்தில் தான் செய்ய வைப்பார் அவர். சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரங்கள் வரும்போது காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அமைப்பு இருக்கும். அந்த சனி திசையும் வரல அப்படின்னாச்சு, சனி திசை வரல அப்படின்னாச்சுன்னா 7 சனியும் அஷ்டம சனியும் வரும்போது அப்படியே வாழைப்பழத்தை உரிக்கிற மாதிரி சொல்லி சொல்லி உரிப்பார் பாருங்க. அப்போ புரியும் குரு சனியின் வேகம். குழந்தைகளால் தொல்லை, குழந்தைகள் மருத்துவ செலவு, குழந்தைகள் வந்து அசிங்கப்படுது, குழந்தைகளால் கௌரவ இழப்பு, குழந்தைகளால் வந்து சில பேருக்கு வந்து இந்த அமைப்பு வந்து குழந்தைகளையே நம்ம கர்மம் பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கும். ஒரு 7 சனியோ ஒரு அஷ்டம சனியோ வந்துட்டு இந்த சனியும் குரு சனி சேர்க்கை வந்து 6 8 தொடர்புல எங்கே ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நம்ம சரியாக கர்மாவை கழிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைகளை நம்ம இழக்கக்கூடிய சூழலை கூட இந்த கிரகங்கள் உருவாக்கும்.
அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து முதல்ல ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணி இந்த குரு சனி சேர்க்கை எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்குது, குலதெய்வ பார்வையில் இருக்கா, குலதெய்வ கடனில் இருக்குதா, அல்லது பிரபஞ்சத்தில் உள்ள எந்த தெய்வத்தின் பார்வையில் இருக்குது, முருகப்பெருமான் பார்வையில் இருக்குதா, முத்தாரம்மன் பார்வையில் இருக்குதா, காளியம்மன் பார்வையில் இருக்குதா, பெருமாள் பார்வையில், சிவன் பார்வையில், யார் அமைப்பில் இருக்குதோ அதை தேர்ந்தெடுங்க முதல்ல. பிரபஞ்சத்துக்கு முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்துடணும். உங்களுடைய வம்சத்தில் உங்களுக்கு முன்னால் பிறந்து இறந்து வாழ்ந்து மறைந்த குழந்தைகள், தெய்வங்கள், முன்னோர் தெய்வங்கள், இப்படி முன்னோர் ஆத்மா அனைவருக்கும் நீ திதி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வருஷ வருஷம் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரே கணக்கில் முடிஞ்சு போகும். ஆனால் பிரபஞ்ச வழிபாடு எடுக்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் குழப்பம் வரும்ல. இஷ்டப்பட்டு ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வோம், அம்மா நீயே எனக்கு துணை அப்படின்ட்டு. ஆனால் பிரபஞ்சம் சொல்கிற அமைப்பு வேறவா இருக்கும். அதை நீங்கள் ஆய்வு பண்ணி எடுக்கணும். சரி, பிரபஞ்ச அமைப்புப்படி எல்லாத்தையும் வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து குலதெய்வம்னு ஒன்று வருதுல்ல. ஏன்னா அதானே உங்களுக்கு வந்து வாழையடி வாழையாக உங்களுக்கு வந்து அப்படியே வளர்த்தி கொண்டு வர்றது. அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வழியா, அப்பா வழியா, அல்லது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுல வருதா? கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுல வருமாப்பா அப்படின்னா சத்தியமாக வரும். நல்லா செக் பண்ணி பாருங்க. ஐந்தாம் அதிபதி லாபத்தில் இருக்கிறவங்களுக்கோ, ஐந்தாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறவங்களோ, தாய் வழி குலதெய்வ, அதாவது இவங்க குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் கல்யாணம் முடிஞ்சவொன்னு பார்த்தீங்கன்னா மனைவி வழி உள்ள குலதெய்வம் கோயிலுமே வழிபாடு செய்வாங்க. ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு லாபமாக வரும், ஐந்தாம் இடமாக வரும், அது உங்களுக்கு லாபமாக வரும். ஒரே தெய்வத்தை தான் பிடிக்கணும். அந்த தெய்வம் எது அப்படிங்கிறத கரெக்டாக பிடிச்சி பாருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்துக்கிட்டே இருங்க வருஷத்துல ஒரு தடவை. ஆண்களாக இருந்தால் சரிங்களா, வருஷம் வருஷம் போய் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகப்படி எந்த தெய்வத்துக்கு மொட்டை போடணுமோ அந்த தெய்வத்துக்கு மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த குரு சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இது தெய்வ வழிபாடு, இறந்த வழிபாடு, இது எல்லாமே நீங்கள் கலந்து நீங்கள் வருஷா வருஷம் செய்யும்போது தான் குழந்தைகளால் தொல்லை இல்லை, பூர்வீக சொத்து பிரச்சனை இல்லை, பூர்வீக சொத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். கடன் சார்ந்த விஷயம் இருந்தால் நீங்கள் வந்து அதை நிவர்த்தி செய்ய முடியும், இழந்ததை நீங்கள் மீட்க முடியும். ஏன்னா தனுசு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம். இந்த பிரபஞ்சத்தில் 9ஆம் இடம் யாருக்கு ஒருத்தருக்கு சரியாக சப்போர்ட் பண்ணுதோ, இந்த பிரபஞ்சத்தில் தனுசு ராசி அதிபதி யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ கண்டிப்பாக அந்த ஜாதகர் இழந்த அனைத்துமே மீட்டெடுப்பார். இது சத்தியமான உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து சரியாக வழிகாட்டும் போது நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதோடு இறந்த அமைப்புகளுக்கு உண்டான அந்த கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் சேர்ந்திருக்கும் பொழுது இறந்தவங்கள் ஆசீர்வாதமும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான ஆசீர்வாதமும் உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான ஆசீர்வாதமும் சரியாக தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குருசனி சேர்க்கை இருக்கா, இதுதான் பரிகாரம். உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்து சரியாக நீங்கள் முட்டை போட்டு வருஷத்தை ஒரு தடவை உங்கள் தலையோட முடியை கொண்டு போய் இறக்கிறீங்க ஏதோ ஒரு தெய்வத்துக்கு. 2 மாதம் அதிகபட்சம் 3 மாதம் முடி வளர்ந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் கர்மாவும் கழிந்து விடும். தொடர்ச்சியாக நீங்கள் 2 வருஷம் செஞ்சிட்டீங்கன்னா 3ஆம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பெரிய லெவலுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களுடைய பிரமகத்தி தோஷத்தையும் உங்களுடைய கர்மாவையும் நீங்கள் ஒரு சேர கழிச்சிக்கிட்டே வருவீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த குருவும் சனியும் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கிடைக்கக்கூடிய யோகங்கள் அனைத்துமே இந்த கிரகங்கள் தொழில் லாபங்கள் மூலமாக, குழந்தைகள் லாபங்கள் மூலமாக, இந்த பிரபஞ்ச லாபங்கள் மூலமாக, இறந்தவங்க லாபங்கள் மூலமாக ஆசியோடு, பிரபஞ்ச இறைவன் சொல்லக்கூடிய நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தின் ஆசியோடு அனைத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரியாக கையில் பிடிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். பொதுவாகவே வந்து குருசனி யோகம் ஒரே வரியில சொல்லிடலாம், சரிங்களா? நடக்கணும்ல ஜாதகத்தில் குருசனி சேர்க்கை இருக்குது, கரெக்டாக ஏழை சனி உள்ளே வருது, அப்போ தான் குழந்தைக்கு பிரச்சனை வந்து ஆஸ்பத்திரி செலவு கொண்டு போய் கவனிக்க முடியாமல் குழந்தை இறக்கிறது, குழந்தைகளுக்கு வந்து நோயில் மாற்றுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அப்போ குருசனிக்கு உண்டான அமைப்பு என்னன்னு சொல்லி நான் யோசிக்கும் போது என் அன்னை எனக்குள் ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மன் என்று சொல்லக்கூடிய என் அன்னை என் நாக்கில், என் வாக்கில், என் உணர்ச்சி எல்லாத்துலையும் இருந்து உணர்த்திய விஷயம் இந்த ஒரே விஷயம்தான். செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தோல்வி என்பதே இருக்காது, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் வம்சத்துக்கே இருக்காது. ஏன்னா உங்கள் தோஷத்தை நீங்கள் இங்கே நிவர்த்தி பண்ணும்பொழுது, இந்த ஜென்மத்திலே நிவர்த்தி பண்ணும்போது குழந்தைகளுக்கு யோகம் உண்டாகும். குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கும் போது அங்கே தோஷம் இல்லாமல் குழந்தை பிறக்கும். வேலை முடிஞ்சு போச்சு. சரியாக கையில் பிடிச்சி பாருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.